எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நம்ம குழம்பி இருப்போம். கர்த்தரை பாட்டு அதிகமா கேள்வி கேட்டிருப்போம். ஆனா ஒரு சத்தியம் என்ன தெரியுமாங்க, பாடுகளின் மூலமாய் ஒரு நன்மைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பாடுகளை குறிச்சு ஆண்டவர்ட்ட என்ன பண்ண மாட்டோம், ஏன் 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 கேள்வி கேட்க மாட்டோம். அது என்ன நன்மைகள் தான் பார்க்க போறோம். நம்ம பாடுகள் வழியா கடந்து போகும்போது தான் நம்ம நம்மளே ஆராய்ஞ்சு பார்க்கவும், ஒருவேளை என் மேல என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, எனக்குள்ள என்ன சரி செய்ய வேண்டியது இருக்குது, இப்படி நம்ம பாத்துக்கிறதுக்காகவும், இல்ல நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்ல வசனத்தின் மூலம் நம்ம நம்மள நாமளே ஆராய்ஞ்சு பாக்குறதுக்காகவும், இன்னும் மென்மேலும் பரிசுத்தம் அடைவதற்கும் இந்த பாடுகள் என்ன பண்ணுது, நம்மள கர்த்தரோடு கூட என்ன பண்ணுது, வழி நடத்துது. நம் பலத்தை நம்பாம தேவன் மேல சாஞ்சிருக்க பாருங்க. அந்த பாடுகள் வரும்போது திடீர்னு அந்த பிரசன்னத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவருடைய சமூகத்துக்காவது போயிடலாமா, அவரோடு கூட உட்காரலாமான்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை ஆவியானவர் கொடுப்பாரு பாருங்க. அது ஏன் அப்படின்னா அது மூலமா தான் நம்ம ஆண்டவரை சார்ந்திருக்கவும், ஆண்டவர் அவர் கொடுக்குற அந்த பலத்தை நம்மளால அந்த இடைகட்டி அந்த பாடுகள் பாடுகள் வழியா நம்ம எப்படி வாழ்ந்து காட்டலாம் அப்படின்ற ஒரு வழிநடத்தல பரிசுத்தா நம்மளுக்கு கொடுப்பார். அதுக்கு ஆண்டவரோடு நம்மளை கிட்டி சேர்க்கறது இந்த பாடுகள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு நம்மளுக்கு வாழ்க்கை. ஏசப்பாவுக்கு வராத பாடுகளா பாருங்களேன். சோ இதே போல ஏசப்பாவை நம்புற அவரே சார்ந்திருக்கிற உண்மை கிறிஸ்தவர்களுக்கு அதிக பாடுகள் வர்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம எப்படியாவது கிறிஸ்துவுடைய அந்த நற்குணங்கள், அப்பா கிறிஸ்து கிட்ட என்னென்னலாம் நற்குணங்கள், அவர் எப்படிலாம் பாடுகளை சகித்தாரோ, பாடுகளை சகிச்சு எப்படி ஜெயம் கொண்டாரோ, இப்பெல்லாம் நம்மளும் வாழணும்னு சொல்லி இந்த பாடுகள் நமக்கு அனுமதிக்கப்படுது. அந்த பாடுகள் கிறிஸ்துவை போலாக்குவதற்கு நம்மளை வழி நடத்துறதா இருக்கு. இந்த பாடுகள் வந்து தேவனுடைய ஒரு மகத்துவமான ஆறுதல். அவர் ஆறுதல் கொடுப்பாரு பாருங்க. அந்த நேரத்துல நான் இருக்கேன், உன் மேல எந்த தப்பு இல்ல, அப்பா பாத்துக்குவேன், நான் உனக்காக இதான் செய்வேன்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் இந்த வசனத்திலிருந்து அதிக பலப்படுத்துகிற வார்த்தைகள் கொடுப்பார். இது மூலமா நம்மளை ஆறுதல் படுத்துவதற்கு, அதாவது தேவன் ஏ உன் கூட தான் நான் இருக்கேன், அப்பா உன்னை விட்டு எங்கேயும் போல, அந்த ஆறுதல், அந்த ஒரு கம்ஃபர்ட்டை தேவன் கொடுக்கறதுக்கு இந்த பாடுகள் ரொம்ப உதவியா இருக்கு. நம்மளை தேற்றுறாரு பாத்தீங்களா. இது என்ன பண்ணா இந்த மாதிரி சோர்வடைஞ்சவங்களுக்கு, பாடுகள் இருக்கிறவங்களுக்கு, நம்ம அடுத்தவங்களுக்கு அந்த பாடுகள்ல இருக்கிறவங்களை ஆறுதல் படுத்துவதற்கு நம்ம அப்பா என்ன பண்றாரு, நம்மளை தயார்படுத்துவதற்கு இந்த பாடுகள் நம்மளை ஊக்குவிக்குது. சோ இது எல்லாமே தாங்க. பவுலுக்கு வராத பாடுகளே கிடையாது. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நீ பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தையை நம்பி இந்த வார்த்தையை சார்ந்து கொண்டு இன்னைக்கும் ஒரு பாடுகளை குறிச்சு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அப்பா பார்த்து சொல்லுங்க, எப்பா இனி நான் உன்னை கேள்வி கேட்க மாட்டேன். இந்த பாடுகளின் வழியா எனக்கு கடந்து போகக்கூடிய தைரியம், அந்த உங்களுடைய ஆறுதல், தேற்றுதல், என்னை பலப்படுத்தும், உண்மையை சார்ந்து வாழுகிற இந்த எல்லா அனுபவத்தையும் எனக்கு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பாடுகளுக்காக தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா அது மூலமா கிறிஸ்து நம்மளோடு கூட பிரசன்னமாகுதலோடு நம்ம கூட இருக்கிறாரு பாருங்க. அது மிகப்பெரிய ஆனந்தம். அது உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்க அனுபவிக்கிறதுக்கு பாத்திரவான்களா மாறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.